உங்கள் அனைவரும் கைவிட்டு வணங்குகின்றேன்.
தமிழ்நாடு வணிகவரித்துறை ஓய்வூதியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகவரித்துறை ஓய்வூதியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் மதுரை பொதுப்பணித்துறை வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு பொறியாளர் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநில தலைவர் அண்ணாமலை, மாநில பொதுச் செயலாளர் பெரிய கருப்பன், மாநில துணை பொதுச் செயலாளர் வேலாயுதம், மதுரை மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன், முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் முருகன், பணி ஓய்வு பெற்ற வணிக வரித்துறை இணை ஆணையர் தம்பித்துரை மற்றும் கணேசன், ஜெயராமன், ஆறுமுகம், பால்பாண்டி, மாநில பொருளாளர் சுந்தல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மாநில அமைப்பை விரிவாக்கம் செய்தல் தொடர்பாகவும் மாவட்ட அமைப்புகளை உருவாக்கிட ஒருங்கிணைப்பாளர்களை உருவாக்க வேண்டும் என்றும் சங்க வளர்ச்சிக்குரிய கருத்துக்கள் ஆலோசிக்கப்பட்டு புதிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அரசிடம் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து பெறக்கூடிய வகையில் விரைவில் புதிய கூட்டங்கள் நடத்தப்படும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது.
அறிமுகப்படுத்துகிற வேலை முடிஞ்சுச்சு. இது மதுரை மாவட்ட நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கிறத வந்து நம்ம பெருமை வச்சுக்கிறோம். அப்போ இந்த இப்போ பேசின மாவட்டங்கள் தவிர வேறு மாவட்டங்களில் தேனி மாவட்டத்திலிருந்து ஒருத்தர் போட்டிருந்தாங்க மதியழகன் சார். தேனி மாவட்டத்திலிருந்து மதியழகன் வாங்க.
தமிழ்நாடு வணிக வரித்துறை ஓய்வூதியர் சங்க தலைவர் அவர்களே, சிறப்பு பேருரை வருகை தந்திருக்கின்ற இணைச் செயலர் வருக வருக உங்கள் அனைவரும் கைவிட்டு வணங்குகின்றேன். நான் வந்து இதில் தினக்கூலியாக வேலை செஞ்சு அதுக்கப்புறம் வந்து நான் கன்சல்டன்ட் ஃபீல்டில் வந்து நான் அதுக்கப்புறம் நிரந்தர பணியாளராக நான் ஆணை வாங்கி வணிக தமிழ்நாட்டில் அரசு அத்தனைக்குமே அரசாணை போட்டு அந்த இதில் வந்து சர்வீஸ் பாதி சர்வீஸை வந்து என்னோட ரிட்டையர்மெண்ட் காலத்தில் எனக்கு வந்து 28. அதனால என்னோட முழு அந்த சர்வீஸ் காலத்தை உங்களுக்கு வந்து என்னோட முழு.